அப்ப எனக்கு ஏழு வயசு இருக்கும் தாத்தா. வினோபாஜியோட பூமிதான இயக்கத்துக்கு நீ ஐநூறு ஏக்கர் எழுதி வைக்கிறதா வாக்கு கொடுத்திருந்த. அதுக்காக அடுத்த நாள் காலையில நீ ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு புறப்பட்ட.
யோ கணக்கு பண்ண பத்திரம் பதிவு பண்ற ஆபீசர் வந்துட்டாரா?
ஐயா, வந்துட்டாங்க, ஐயாவுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா பார்வதி, வார வாரம் வெள்ளிக்கிழமை தானே கோயிலுக்கு போவேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையே புறப்பட்ட, ஏதாவது விசேஷமா?
மாமா, போன மாசம் அவரு மண்ணாங்கட்டி மாரியாத்தா வந்து சுகமில்லாம படுத்திருந்தப்ப நல்லபடியா குணமாயிட்டாருன்னா வர்ற கிருத்திகை வரைக்கும் நாள் தவறாம வந்து விளக்கேத்துறதா வேண்டிக்கிட்டேன். அதான் மாமா கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா. ஏண்டா டேய், உனக்காக இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிறா, தனியா கோயிலுக்கு போறாளே, நீ கூட போக கூடாது?
எனக்கு வேற வேலை இருக்கு.
கிழிச்ச போ. அம்மா நீ வண்டியில ஏறிக்குமா.
வேண்டாம் மாமா, பக்கம் தானே, நான் நடந்தே போயிடுறேன்.
அட ஏமா வெட்டியா நடந்துகிட்டு போற வழி தானே, நான் கோயில்ல இறக்கி விட்டு போறேன், நீ போம்மா, வண்டியில ஏறிக்க.
என்னையா அது, பெரிய ஒரு கார்ல போவாரு, பிரேக் கட்டியே லூஸ் பண்ணி விடு, எங்கேயாவது முட்டி மோதி சாவட்டும்னு சொன்னீங்க. நானும் பிரேக் கட்டியே லூஸ் பண்ணி விட்டேன். இப்ப ஐயா கூட அம்மாவும்ல போறாங்க.
விட்டு தள்ளு. ஐநூறு ஏக்கர் பூமி நமக்கு வருதுன்னா அஞ்சாறு அம்மா வருவா. நீ கிளம்பு.
என்ன மாமா? ஐயோ,
அம்மா அம்மா அம்மா, ஐயோ அம்மா அம்மா அம்மா, தாத்தா தாத்தா தாத்தா.
பணியாரியா பணியாரியா,
ஓ ஹோ ஹோ, இறங்குங்கடா.
வேண்டாம் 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 வேண்டாம், எங்க அப்பா இருக்க, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அப்புறமா சொல்றேன், உட்காருங்க.
உங்க அம்மா உள்ள இருக்காங்கப்பா. உங்க அப்பா தானேப்பா?
ஏய், அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நஞ்சம் உயிரோட இன்னும் மேல போகாம துடிச்சிட்டு இருக்க போறாங்க. நீங்க போய் பெரிய பாறாங்கெல்லாம் எடுத்து அவங்க தலையில போட்டு அதுங்க சீக்கிரம் அனுப்பிச்சு வைங்க.
ஐயோ,
ஐயோ என்னப்பா அது, உங்க அப்பா இப்படி ஒரு கொலைகாரனா இருக்கானே.
இப்ப இந்த ஆளு வந்து கள்ள தூக்கி போடுறாங்களே, இப்ப என்ன பண்றது?
ஐயோ
அம்மா,
தம்பி, சொன்ன கேளு, சத்தம் போட சத்தம் போட கத்தாத, சொன்ன கேளுப்பா. உங்க அப்பனுக்கு தெரிஞ்சா நம்மளையும் சேர்த்து கொண்டு போட்டுருவான்.
சரி வாங்கடா. கொலை பண்ணிட்டு கொள்ளி வைக்கலாம்னு நினைச்சேன். இப்ப கொள்ளி வைக்கிற செலவு மிச்சம். யாராவது பார்த்துட்டு வந்து தகவல் கொடுப்பாங்க, அப்புறம் வந்து ஒப்பாரி வைக்கலாம்.
இனிமே உங்க அம்மாவை காப்பாற்ற முடியாது. உங்க தாத்தாவையாவது ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்க்கலாம்ப்பா. வாப்பா வாப்பா.
வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து இந்த நாட்டை காப்பாத்த நாங்கெல்லாம் ரத்தம் சிந்தணும். நீங்க என்னடாண்ணா இந்த கொள்ளைக்காரங்கிட்ட நாட்டை ஒப்படைச்சிட்டீங்களேடா. அது எப்படிடா ஞானம்? கொலை கொள்ளைன்னு எதுக்குமே அஞ்சாத பஞ்சமா பாதகம் உங்க அப்பன். அவனை நம்பி இந்த ஜனங்க ஓட்டு போட்டு எப்படிடா மந்திரி ஆகுனாங்க?
பேச்சுல தாத்தா, இப்ப கூட உள்ள ஒரு மைக்க பிடிச்சு தாயே தமிழினமே உன்னைத்தான் நான் சுவாசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு பேச ஆரம்பிச்சா இவ்வளவு நேரம் நான் சொன்னதெல்லாம் பொய்யோன்னு நீயே யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் சாதாரண ஜனங்களை பத்தி சொல்லணுமா என்ன?
இல்ல ஞானம், இந்த நாட்டு ஜனங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குடா. முத முதல்ல காந்திஜி சுதந்திர போராட்டத்தை ஆரம்பிக்கும் போது யாருமே கண்டுக்கல. சுதந்திரத்தினுடைய பெருமை என்னன்னு புரிய வச்சதும் வெள்ளைக்காரன் துப்பாக்கி நீட்டினான். ஆனா இந்த ஜனங்க அஞ்சாம நெஞ்ச நிமித்தி முன்னால வந்து நின்னாங்கடா. அதே மாதிரி இந்த நாட்டு ஊழல் அரசியல்வாதிகளை பத்தி என்னன்னு புரிய வச்சுட்டோன்னு வையி, அவங்க எரிமலையா குமுறி வடிக்க ரொம்ப நேரம் ஆகாது ஞானம், ரொம்ப நேரம் ஆகாது.
தாத்தா.
ஆமா ஞானம், உங்க அப்ப மாதிரி அயோக்கியத்தனமான அரசியல்வாதிகளுடைய பொய்யான முகத்திரையை கிழிச்சி சுயரூபத்தை நாட்டு மக்களுக்கு காட்ட வேண்டியது நம்ம கடமைடா ஞானம், கடமை. இல்லாட்டி நாம ரெண்டு பேரும் உயிரோட இருக்கிறதே வேஸ்டடா.
தாத்தா, துடிக்குது நிஜம் ஜெயிப்பது நிஜம்னு அடிக்கடி சொல்லுவியே, இங்க பாரு உணர்ச்சி வசப்பட்டு என் உடம்பு எல்லாமே துடிக்குது. நம்ம ரெண்டு பேரும் இப்பவே உன் புள்ள வீட்டுக்கு எதிரில் போய் நடு ரோட்ல உட்கார்ந்து சாகுமுறை உண்ணாவிரதம்னு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஆரம்பிச்சிருவோம் தாத்தா.
அதை விட நாம ரெண்டு பேரும் இந்த மாடியிலிருந்து எட்டி கீழே குதிச்சு போய் சேர்ந்துடலாம்.
தாத்தா
பின்ன என்னடா, வெள்ளைக்காரனுக்கு மனசாட்சி இருந்தது, அதனால காந்திஜி ரூட்ல அஹிம்சா வழியில அவனை எதிர்த்து போராடினதுல அர்த்தம் இருந்தது. ஆனா உங்க அப்பா மாதிரி ஊழல் அரசியல்வாதிகள்லாம் மனசாட்சியே இல்லாத கொள்ளைக்காரனுங்கடா. அவனுக்கு காந்திஜி ரூட் சரிப்பட்டு வராது. நேதாஜி ரூட்ல போய் அதிரடி தாக்குதல் நடத்தினாதான் சரி வரும். Come on, follow me.
தாத்தா, இப்ப நம்ம எங்க போறோம்?
நானும் எங்க போறோம் எதுக்கு போறோம்னு கேட்டு என் டைமை வேஸ்ட் பண்ணாத. நான் ஒரு யுத்தத்துக்கு ரெடி ஆயிட்டேன். ஜெய் ஹிந்த். நேதாஜி
தாத்தாஜி. தாத்தா என்ன பாக்குற?
தல்றா. நேதாஜி
காந்திஜி!
கொஞ்சம் நில்றா.
சாரி சார், மணி பன்னெண்டாகி போச்சு, கடை க்ளோஸ் பண்ற நேரம்.
டேய், ஏண்டா தமிழ்நாடு க்ளோஸ் ஆகி இந்தியாவும் க்ளோஸ் ஆகுற சூழ்நிலைக்கு வந்துருச்சு. உனக்கு கடை க்ளோஸ் பண்றதுதான் முக்கியமா?
அத பத்தி எனக்கு கவலை இல்ல.
ஐயோ போலீஸ் போலீஸ்!
டேய் ஞானம், நாட்டை பத்தி கவலை இல்லைன்றா. அவனுக்கு என்ன கருணையா காட்ட சொல்றேன்? கடையில் இருக்கிற மொத்த சரக்கையும் எடுத்து ஜீப்ல ஏத்து.
இல்ல தாத்தா, அது தப்பு.
அப்படி என்ன தயங்காம தட்டுறா கதவை.
சரி.
யாருங்க நீங்க? என்ன வேணும்?
இந்த finance minister Sathyaseelan P A.
S, நான் தான். ஏதாவது அப்ளிகேஷனா சொல்லுங்க, கொடுத்தா செஞ்சு தருவேன்.
தாத்தா.
டாட்டாவா?
என்ன தாத்தா இது? கை கிடைச்ச ஆளுகளெல்லாம் இப்படி சரமாரியா போட்டு சாத்திக்கிட்டு இருக்க?
ஞானம் வில் வளைவதும் வேங்கை பதுங்குவதும் கொக்கு காத்திருப்பதும் எல்லாம் காரியத்துக்காக தான். இவன் உங்க அப்பன் பிய தானே, இவனை வச்சுதான் உங்க அப்பா மண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்த போறேன். தூக்கி ஜீப்ல போடு.
வாங்க.
டேய் யோ வெண்டாடி வந்த, இதுதான் சுவிட்ச். நான் ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்றதுக்குள்ள அவன் வாயை திறக்கிறானா பாரு. இல்ல இந்த சுவிட்ச் அமைக்கி அவனுக்கு கொல்லி வச்சுட்டு
ஒன்னுலயே முடிச்சிருவோமே.
இல்ல இல்ல மூணுன்றது ஒரு கணக்கு.
ஆஹா.
வேண்டாம், நான் வாய் திறக்கணே.
டேய் வாய மூடுறா. இந்த போனை புடி. நிதி அமைச்சர் இன்னைக்கு சாயங்காலம் குட்டி புட்டியோட ஒரு பலான பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்ணிருக்காருன்னு நிதி அமைச்சரோட பினாமிங்க அவன் கூட கூட்டு வச்சிருக்கிற ஊழல் மந்திரிங்க எல்லாரையும் இந்த அட்ரஸுக்கு வர சொல்லி போன் பண்ணிட்டு.
குங்கும்மா குந்தல கும்மா ஜும் ஜும்மா அஜுந்தல ஜும்மா
குங்கும்மா குந்தல கும்மா ஜும் ஜும்மா ஜுந்தல ஜும்மா.
சிக்கு புக்கு பொயில சிரிக்கும் மயில சிலுக்கு ஆட்டம் காட்டட்டுமா.
டக்கு புக்கு தவளே டர்க்கி தவளே டாலு டீலு மாட்டட்டுமா.
எங்க ஊரு கேரளா பேரு ஜோகி சாவலா.
போக போக நார்மலா புரியும் எங்க ஃபார்முலா. ஜீர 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 புல சுப்பு சுப்பு ஆர புல குங்கும்மா குந்தல கும்மா ஜும் ஜும்மா ஜுந்தல ஜும்மா.
கண்ட கண்ட கட்சிகளும் வந்ததால் குண்டர்களும் தொண்டர்னு சேர்ந்ததால்
கொள்ளையடிக்கும் கும்பல் பெருகி கொலைகள் நடக்குதப்பா.
இன்னும் ஒரு பாரதி பொறுக்கணும், பாட்டோட துப்பாக்கி எடுக்கணும்.
பிறந்த நாட்டை சுருண்டு ஓரை சுட்டு எரித்திடணும்.
தப்பான கொள்கைக்குள் தேசமாகப்பட்டதே.
மென்மேலும் மென்மேலும் நாடு கடன் பட்டதே.
சொன்னது சொன்னது தப்பா சொல்லுட டிங்கிரி டப்ப கும் கும்மா அடகும் தள்ள கும்மா ஜும் ஜும்மா அடஜும் தள்ள ஜும்மா.
சிக்கு புக்கு வயில சிரிக்கும் மயில சிலுக்கு ஆட்டம் காட்டட்டுமா?
டக்கு புக்கு தவளே டருக்கி தவளே டாலு டீலு மாட்டட்டுமா?
புரிஞ்சு தெளிஞ்சோம் தெளிஞ்சு நிமிர்ந்தோம் எதற்கும் துணிஞ்சி வந்தோம்.
குள்ள நரி கள்ள நரி ஆட்டத்தை தெல்லவாரி முள்ளு மாறி கூட்டத்தை
மடக்கி பிடிக்க அடக்கி ஒடுக்க சபதம் எடுத்து வந்தோம்.
இல்லாத காசாக நாட்டை கெடுத்தவன
மண்ணோட மண்ணாக ஜனங்க மிதிக்கணுமே.
சொன்னது செய்யற சூரன் இப்பதான் என்னோட பேர கும் கும்மா கும் தல கும்மா ஜும் ஜும்மா ஜும் தல ஜும்மா.
சிக்கு புக்கு வயில சிரிக்கும் மயில சிலுக்கு ஆட்டம் காட்டட்டுமா? எங்க ஊரு கேரளா பேரு ஜோகி சாவலா.
போக போக நார்மலா புரியும் எங்க ஃபார்முலா.
ஜீர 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 புல சுப்பு சுப்பு ஆர புல கும் கும்மா கும் தல கும்மா ஜும் ஜும்மா ஜும் தல ஜும்மா.
ஏன்பா ஞானம், இப்ப நாம எங்க போயிட்டு இருக்கோம்?
டிவி ஸ்டேஷனுக்கு தாத்தா. அவங்க கிட்ட கொடுத்து இதை உடனே போட சொல்லுவோம்.
அது சரிப்பா, இந்த டிவின்றியே அது தனியார் தான் சர்க்கார் தான்?
கவர்மெண்ட் இது. ஏன் தாத்தா?
பேசாம இந்த கேசட்டை ஜன்னல் வழியா குப்பையில வீசு.
தாத்தா என்ன சொல்ற?
பின்ன என்னப்பா, கவர்மெண்ட்னா அதுக்குன்னு சில விதிமுறைகள் கட்டுப்பாடுலாம் இருக்கும். நாம மூணாவது ஆளு குடிச்சு போடுனா உடனே போட்டுருவானா?
அவங்க மேலிடத்த அனுமதி வாங்குறதுக்குள்ள அந்த தருதலை உள்ள பூந்து ஏதாவது செய்திட மாட்டான்.
கண்டிப்பா அந்த ஆளு இந்த கேஸ்ட எரிச்சிருவான். இப்ப என்ன பண்றது?
ஞானம், உங்க அப்பனுக்கு ஆகாதவன், எதிரி இல்ல எதிர்கட்சி தலைவன், இப்படி யாரையாவது புடிச்சு இந்த கேசட்டை தனியார் டிவியில போட ஏற்பாடு பண்ண முடியுமா?
வணக்கம், நான் தென்றல் தமிழரசன் பேசுறேன். வாங்க தம்பி வாங்க. அப்பா சீக்கிரம் அதை எடுத்துட்டு வாங்கப்பா. தம்பி, நீங்க போட்டுக்கிறது கதரா இருந்தாலும் நடவடிக்கையில நேதாஜி ஆயிட்டீங்க.
சபாஷ்.
இல்ல வேண்டாங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
தம்பி, நீங்க உயிரை எவ்வளவு துச்சமா மதிச்சிருந்தா இவ்வளவு பெரிய காரியத்துல இறங்கி இருப்பீங்கன்றத என்னால நல்லா உணர முடியுது. அதனால உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, என்னோட ஆத்ம திருப்திக்காக தயவு செஞ்சு இதை நீங்க போட்டுக்கிட்டே ஆகணும், மறுக்காதீங்க. வாங்க உட்காருங்க, உட்காருங்க பெரியவரே. இப்பதான் தனியார் டிவி காரங்கிட்ட போன் பண்ணி பேசினேன். இவ்வளவு பரபரப்பான செய்தியான கேட்டு ஆச்சரியப்பட்டு உடனே ஒளிபரப்ப சம்மதிச்சிட்டாங்க. நாம ஒரு தடவை கேசட்டை போட்டு பார்த்து செக் பண்ணிட்டு உடனே புறப்பட வேண்டியதுதான். <laughs>
பாருங்க.
பள்ளிக்கூடம் கட்டலாம் திட்டம் போட்டு கொடுத்ததும் அவர்தான்.
கான்ட்ராக்ட் வச்சு கட்டடம் கட்டினதும் அவர்தான்.
மொத்த காசை வலிச்சுக்கிட்டதும் அவர்தான்.
எங்களுக்கு ஏதோ கமிஷனா கொஞ்சம் பிச்சையா கொடுத்தாருங்க.
ஐயா, மூட்டை மூட்டையா நம்மூர் பணத்தை இங்க எங்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாருங்க. லண்டன், பாரிஸ், சுவிட்சர்லாந்துல எல்லாம் நமக்கு ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. இங்க என்ன பணம் கொடுத்தாங்களோ அதுக்குண்டான பணத்தை டாலரா வசூல் பண்ணி அவரு பேர்லயே அங்கேயே டெபாசிட் பண்ணுவனுங்க. மொத்தத்துல மந்திரி தாங்க அவாதம் பண்ணது.
அடாடாடாடாடா தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர்.
வெறும் ஏற்றுங்க.
ஏங்க கேட்ட தொகை ரொம்ப அதிகம்னு சொன்னீங்களே, கேசட்ல இருக்கிற விஷயங்களை பார்த்தா இன்னும் கொஞ்சம் கூட கேட்டுக்கலாமோ தோணுதுங்க.
டேய், உள்ள சூட்கேஸ் இருக்கு, போய் கொண்டா. நீ போய் அந்த கேசட் எடுத்துட்டு வாயா. ம், ஆ, என்ன படிச்சிருக்க? M A journalism. அவ்வளவு படிச்சிருந்து இவ்வளவு முட்டாளா இருக்கியா ஞானம்? நாங்க தான் அப்பப்ப மேடையில பேசுறோமே ஞானம், எதிரிக்கு எதிரி நண்பன், அரசியல்ல நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாதுன்னு. என்னையா தென்றல்?
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க.
நாங்களாம் அப்பப்போ காலையும் விழுவோம், கட்சியும் உடைச்சுப்போம், ஆசிட்டும் ஊத்திக்குவோம், அதே சமயம் ஆதரவும் தெரிவிச்சுக்குவோம். இதெல்லாம் எங்க குலத்தொழில் ராஜா. இதோ இந்த தென்றல் மட்டும் இன்னைக்கு புயலா மாறி இந்த கேசட்டை வெளியே விட்டுருந்தாருன்னா இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள என்ன டின்னு கட்டிருப்பாங்க. ஆனா மாறல. ஏன்? பொட்டி பிளஸ் பத்து கோடி ரூபாய் சொத்து. அதாவது ஊட்டி கொடைக்கானல்ல நான் ஒரு ஏழு எட்டு மலையை வளைச்சு போட்டு வச்சிருக்கேன். அதுல இப்போ இவருக்கு ரெண்டு மலை சொந்தம். அதுக்கான டாக்குமெண்ட் தான் இது.
அஞ்சு வருஷம் ஆட்சியில உட்காந்து பயந்து பயந்து சம்பாதிக்கிறத விட அஞ்சே நிமிஷத்துல சம்பாதிக்கலாம்னு யோசிச்சான். எனக்கு ஒரு போன் அடிச்சான், விஷயம் முடிஞ்சிருச்சு. நீ என்னோட சீக்கிரட் எல்லாம் கேசட்டா எடுத்து படமா காமிச்சியே, நான் இப்ப உனக்கு ஒரு சென்டிமெண்ட் படம் காமிக்கிறேன். கேசட்டா கூட இல்ல, லைவ் ஷோ, நேரடி ஒளிபரப்பு. பார்.
மச்சான், ஒப்பா மந்திரி சி அந்த சொட்டத்தலைய நான் திருந்திட்டேன். பேரனை பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு, எல்லா சொத்தையும் என் பேரன் பேருக்கே எழுதி வச்சிருக்கேன்னு போன்ல உருக்கமா அழுதா மச்சான். அதை நம்பி நான் குழந்தைய எடுத்துட்டு வந்தேன். இப்படி பண்ணிட்டான். முதல்ல குழந்தையை காப்பாத்துங்க.
ஞானம் பேரன் உரிச்சு வச்ச மாதிரி அப்படியே தாத்தா ஏன் ஜாடையிலேயே இருக்கான்.
அண்ணா எல்லாரும் அண்ணா என்னண்ணா அது துப்பாக்கி கையுமா?
அதெல்லாம் கிடக்கட்டும், சரக்கெல்லாம் பேக்கப் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டியா?
ஓ, பிளைட்ல ஏத்த வேண்டியது, கப்பல்ல ஏத்த வேண்டியது, அதெல்லாம் ஒட்டுமொத்தமா பேக் பண்ணி அதோ கண்டெய்னர்ல ஏத்திட்டு வந்துட்டேன். முதல்ல உங்களை ஏர்போர்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நான் நேரா ஹார்பருக்கு போய் இது எல்லாத்தையும் அப்படியே கப்பல்ல ஏத்திக்கிட்டு கப்பல் ஏறி போயாச்சு மொட்டையான ஊராச்சு அப்படின்னு பாடிக்கிட்டே போயிட வேண்டியதாண்ணா.
என்ன பாக்குற? எனக்கு அஞ்சு மணிக்கு பிளைட், இன்னொரு பத்து மணி நேரத்துக்கு தான் நான் இந்தியன். அதுக்கப்புறமா சுவிட்சர்லாந்து நாட்டு பிரஜை. என்ன ஃபாலோ பண்ணி உன் குழந்தைய மிஸ் பண்ணிடாத, எப்படியாவது அதை காப்பாத்த பாரு. யோ தென்றலு, எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியா உனக்கு? பொட்டி பத்திரம் சாப்பிடு.
நில்ல, என் உயிரே போனாலும் சரி, நீ தப்பிச்சு போறதுக்கு மட்டும் நான் விடவே மாட்டேன்.
ஞானம், மடத்தனமா பேசாத. உங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேளு.
மன்னிப்பா?
ஆமாடா, சொல்றத கேளு. அவன் நம்ம விட புத்திசாலி எடுத்து நிரூபிச்சிட்டா இல்ல, நாம கட்டாயம் மன்னிப்பு கேட்டே தீரணும்.
ஏன் தாத்தா உனக்கு மறுபடியும் மனக்கிற கலந்து போச்சா?
டேய், இப்ப நாம உங்க அப்பா கிட்ட சண்டை போடுறதுக்காக வந்தோம். குழந்தை உயிர் தாண்டா முக்கியம்.
இருக்கலாம் தாத்தா, அதுக்காக இப்படிப்பட்ட தேச துரோகிய தப்பிச்சு போக விட்டுறதா?
நான் சொல்றேன், மன்னிப்பு கேள்.
இல்
சொல்றத கேளு. மண்டி போட்டு உட்கார். மண்டி போடு. சாஷ்டாங்கமா கும்பிடுறா.
எங்க துப்பாக்கி?
அங்க எங்க
குழந்தைக்கு கழுத்தளவுக்கு தண்ணி வந்துருச்சு.
எங்கடா ஓடுற? மாடு இழைச்சிடுச்சு, ஆனா கொம்பு ஒண்ணு இழைக்கலடா.
குழந்தைக்கு மூக்கு முட்டு போகுது.
ஐயோ அண்ணா, இன்னும் எட்டு நிமிஷம் தான் இருக்கு ஃபிளைட்டை பிடிக்கிறதுக்கு.
மச்சான், குழந்தை குழந்தை.
என்ன இது டயர் பஞ்சா இருக்கு?
அண்ணா டைம் இல்லை, நான் வாங்க, நான் கண்டிப்பா ஸ்டாப் பண்ணிடுறேன். இது யாருது?
அட நம்ம கேடு, இன்னும் உசுர் இருக்கா? இந்தா ஒரு இப்படி மண்ணு வாங்கிக்க. நீ ஏறு. ஏறா ஏறா.
தாத்தா, மச்சான், ஆர்த்தி குழந்தைக்காரன் துடிச்சிட்டு இருக்கோம். நீ குழந்தை எடுத்துட்டு போங்க, நான் தாத்தாவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன்.
சரிங்க மச்சான்.
தாத்தா, இப்படி அடிபட்டியா தாத்தா?
என்ன விடுப்பா, குழந்தை
இல்ல, குழந்தைய நான் காப்பாத்திட்டேன். ஆனா இவ்வளவு கஷ்டப்பட்டும் அந்த ராஸ்கலை தப்பிச்சு போக விட்டுமே தாத்தா.
நீ கவலையே படாத, அவன் சுவிட்சர்லாந்துல போக முடியாது. அவனுக்கு இந்த ஊர்ல தான் சமாதி. பிரேக்கை கழட்டிட்டேன்.
அண்ணா பிரேக் பிடிக்க மாட்டேங்குதுண்ணா.
என்னது? ஐயோ லாரி! ஐயோ போச்சு, எல்லாம் போச்சு. அப்பனும் புள்ளியுமா சேர்ந்து போய் வாங்கிட்டாங்களே. என் பணம் நகை வேண்டாம், தங்க கட்டி இது போதும், இது போதும். இல்ல இல்ல, இது என்னோடது இல்ல. எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க.
தாத்தா, கண்டெய்னர் கவுந்து கிடக்குது, ஜனங்கெல்லாம் கூட்டமா நிக்கிறாங்க.
இந்த நிதி அமைச்சர் இன்னைக்கு நம்ம நாட்டு சிறுதொழில் வளர்ச்சிக்கு கடன் வாங்குறதுக்காக சுவிட்சர்லாந்து போறாருன்னு பேப்பர்ல போட்டிருந்தது.
கடன் வாங்க போற ஆளுக்கு இவ்வளவு நகை, பணம், சாமி சிலை இதெல்லாம் எதுக்கியா?
இதனால சுவிட்சர்லாந்து கடன் வாங்க போற மாதிரி தெரியல, இதெல்லாம் எடுத்துட்டு போறத பார்த்தா கடன் கொடுக்க போற மாதிரி தெரியுது.
ரொம்ப காலமா ஞானப்பழங்கிற பத்திரிகையில இதே நிதியமைச்சர் கோடி கோடியா ஊழல் பண்றாருன்னு ஞான சூரியன்கிறவரு எழுதிட்டு வந்தார். நாம யாருமே அதை நம்பாம அந்த ஆள பைத்தியம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
இப்ப இத்தனை மூட்டை கட்டிட்டு ஓடுறத பார்த்தா இந்த ஆளுக்கு ஓட்டு போட்டமே நாம தான் பைத்தியம்.
இவன் ஒருத்தங்கிட்டே இவ்வளவு கோடினா நாட்டுல இவன மாதிரி ஊழல் பண்றவன் இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியலையே.
இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட இருக்கிற காசெல்லாம் பறிமுதல் பண்ணாலே இந்தியாவோட மொத்த கடனே அடைச்சிடலையா?
யோ, நாடு கடன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்க பொண்டாட்டி பிள்ளைங்க வயிறு எப்படியா ரொம்புறது? இந்தியா எக்கேடு கட்டு தொலைட்டோம், நீங்க பிழைக்கிறது பாருங்கயா. அழுங்கயா, யோசிக்காதீங்க, அழுங்க. அஞ்சு வருஷமா நான் சுருட்டுனது அனுபவிங்க. தாயே தமிழினமே, எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் அள்ளிக்கிட்டீங்க, நானும் கொஞ்சம் அள்ளிக்கிட்டுமா?
யோ, இதெல்லாம் நாங்க கையில எடுத்தது எங்க வீட்டுக்கு கொண்டு போறதுக்காக இல்ல, உன்ன மாதிரி உள்ள ஊழல் அரசியல்வாதிகளுக்கு சமாதி கட்டுறதுக்காக தான். என்ன எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? போட்டு பாத்துருக்கீங்க.
தாத்தா, இரவுல சுதந்திரத்தை வாங்கணும், அதனாலதான் இன்னும் விடியலன்னு இத்தனை நாளா எல்லாரும் நொந்துகிட்டு இருந்தோம். இனிமே கண்டிப்பா விடியல் வந்துரும் தாத்தா.